சென்ற வாரம் நம் சாலை ராஜகுமாரி அக்கா அவங்களுடைய வரலாறு பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்களா? இந்த வாரம் நம்ம மெய்வழி தவக்குடி அனந்தர் தாத்தாவுடைய வரலாறு பார்ப்போம். அதாவது முறையை பார்த்தீங்கன்னா வரதராஜ அனந்தர் தாத்தா தான் பார்க்கணும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்துட்டோம். அதனுடைய விரிவு இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஆனால் நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருப்பி அதுக்கு வருவோம். இன்று ஆதியே துணை மெய்வழி தவக்குடி அனந்தர் தாத்தா அவர்களுடைய சுயசரிதம் பார்க்க இருக்கிறோம். அவங்களுடைய அங்கத்தினர் எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. மெய்ச்செயல் அனுபவம். இதனுடைய மூலம் வந்து அவங்க திருக்குறளின் மெய்ப்பொருள்னு ஒரு நூலில் அச்சாயி வெளியிட்டிருந்தாங்க. அவங்களுடைய உள்ள சரீரத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த ஒரு படம் பாருங்க. தமிழகத்துல ரெண்டு பெரிய முதல்வர்கள், காமராஜர், இவர் வந்து திரு பக்தவச்சலம், ரெண்டு பேரும் முதல்வர்களாக இருந்தவங்க. இது இங்க கருப்பு கண்ணாடி போட்டு நிற்கிறார் பாருங்களேன் முன்னாடி, இவங்க தான் தவக்குடி அனந்தர் பிற்காலத்துல. அப்ப அவருடைய பேர் வந்து இனியன் அப்படின்ற ஒரு பேர். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி வந்து இயற்பெயர் வந்து ராமமூர்த்தி படையாட்சி அவர் பேர். சரிங்களா? அவருடைய வரலாறு அவருடைய சுயசரிதமாகவே நாம் கேட்போம். முழு வரலாறையும் ஒரே நாள்ல பார்க்க முடியாது, பெருசா அவங்களோட வரலாறு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்ப்போம். இனி கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் பார்ப்போம். அதுக்கடுத்து தொடர்ச்சியாக வரக்கூடிய வாரங்கள் எத்தனை வாரம் போகுது பார்ப்போங்க. உள்ளம் கவர் கள்வன். அதாவது எனது இந்த தேகம் பிறந்தது ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு எட்டில். எனது ஜீவன் பல கோடி ஆண்டுகளாக இருந்து வருகிறது. எல்லா பெருமை சிறுமைகளையும் எல்லா பெருமை சிறுமைகளையும் எல்லா செல்வ செல்வாக்குகளையும் அனுபவித்தும் மனம் அமைதி அடையவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சேத்தியாத்தோப்பில் உயர்நிலை பள்ளியையும் அதை சார்ந்த மாணவர் இல்லங்களையும் நிறுவினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி நாலில் மன அமைதியை நாடி எங்காவது யாத்திரை செல்ல விரும்பினேன். எனது அலுவலக உதவியாளர் தில்லைவனத்தை யோசனை கேட்டேன். சபரிமலை செல்ல விவரங்களை கோரினேன். பலமுறை அங்கு சென்று வந்த ஒருவரை குருசாமியாக ஏற்று மாலை அணிந்து நோன்பு துவங்க வேணும் என்றார். இன்னொருவரை குருவாக ஏற்க என் மனம் இடம் தரவில்லை. உருத்ராட்ச மாலை வாங்கி வரச் செய்து அருட்பா பாடி யானே அணிந்து கொண்டு நோன்பு துவங்கினேன். மனைவிமார்களையும் பார்க்க மனைவிமார்களை பார்க்கவும் கூடாது என்றார். சரி என சம்மதித்து புதிதாக கட்டிய வீட்டில் தனியாக தங்கினேன். தை மாத முதல் நாள் சபரிமலையில் இருக்க வேண்டும். அதற்கு ஒரு மாதம் முன்னதாக புறப்பட்டு இன்னின்ன ஊர்களுக்கு செல்வதென திட்டம் வகுத்து கொண்டோம். யாத்திரை செல்வது பற்றி ஜெகநாதம் பிள்ளையிடம் கூறிய போது வழியில் இருக்கும் மெய்வழிச்சாலையும் பார்த்து போங்கள் என்றார். எனக்கு மிகவும் வேண்டியவரான விருதாச்சலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பிரபல வழக்கறிஞருமான மெய்வழி நாராயணசாமி பிள்ளை ஏற்கனவே மெய்வழி சபையில் சேர்ந்திருந்தார். பெரியண்ணன், அதாவது பின்னர் மெய்வழி சங்கமணி அனந்தர் என்னும் சார் பதிவாளரான எனது பழைய நண்பரும் மெய்வழிச்சாலையில் இருந்தார். முதலில் தில்லைவனத்துடன் திருப்பராய்த்துறையில் நடந்த அந்தர் யோகத்தில் கலந்து கொண்டேன். அது மூன்று நாள் நிகழ்ச்சி. முடிந்ததும் தலைமை சாமியார் எனக்கு விருந்தளித்தார்.
யான் பள்ளி மாணவர் இல்ல குருகுலம் நடத்தி வருவதற்காக பாராட்டினார். அடுத்ததாக மெய்வழிச்சாலை செல்ல வேண்டும் என்பதை அவரிடம் கூறினேன். அதற்கு அவர், ஐயோ மெய்வழிச்சாலையா போகிறீர்கள் என்று அதிர்ச்சியாக பயந்து கூறினார். காரணம் என்னவென்று கேட்டேன். தீமைகளை பற்றி பேசாதிருப்பதே நல்லது என்றார். அருகிலிருந்த இன்னொரு சாமியார், அங்கு செல்பவர்களின் மனம் மயக்கப்படுகிறது, தலைப்பாகை அணிய செய்து இஸ்லாத்தில் சேர்த்து விடுவார்கள், நமது சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அபரித்து அப அபகரித்துக் கொள்வார்கள் என்றார். யான் அதை நம்பி சிந்திக்க தொடங்கினேன். கண்டிப்பாக அங்கு செல்ல வேண்டும். சாமியார் சொன்னது உண்மையாக இருந்தால் அதை ஒழித்து கட்ட வேண்டும். போலீஸ் மந்திரி கக்கன் நமக்கு வேண்டியவர் மற்றும் நமக்குள்ள செல்வாக்கை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு அங்கிருந்து விடைபெற்றேன். அக்காலத்தில் இருந்த எனது தோற்றத்தை பற்றி குறிப்பிட வேண்டும். கரிய நிறம், கொழுத்த உடல், அடர்த்தியான கருப்பு தாடி மீசை, கிராப்பு வெட்டிய முடி, தூக்கி கட்டிய கதர் வேட்டி, முதுகையும் மார்பையும் மறைக்கும் அங்கவஸ்திரம், விபூதி பூசிய அகன்ற நெற்றி. ஒன்பது ஆண்டுகளாக சட்டை அணிவதில்லை. சபரிமலை நோன்பிற்காக கழுத்தில் உருத்ராட்ச மாலை அணிந்திருந்தேன். தில்லைவனம் மெய்வழிச்சாலை வர பயந்து கொண்டு என்னோடு வரவில்லை. யான் மாத்திரம் அன்னவாசல் சென்றேன். சார் பதிவாளராக இருந்த பெரிய அண்ணனை அவர் வீட்டில் சந்தித்தேன். மெய்வழிச்சாலை பற்றி மிக உயர்வாக புகழ்ந்து பேசினார். மதியம் அவர் வீட்டில் உணவருந்தி ஓய்வெடுத்தேன். மாலையில் மெய்வழி ஜீவேசானந்தர் என்பவருடைய சைக்கிளில் சென்றேன். இடையில் அடர்ந்த காட்டினை கடந்து சென்றோம். வரிசையாக குடிசைகளுக்கு நடுவில் ஆலயம் இருந்தது. அதன் கூரையும் கிடுகால் வேயப்பெற்றது. ஆலய முகப்பில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த ஆண்டவர்களின் பாதத்தில் பழமும் மலரும் வைத்து தரிசித்தேன். மலர்ந்த முகம், வெண்தாடி, கூர்ந்த பார்வை, சரிகை தலைப்பாகை, கருப்பு சட்டை, சிகப்பு பட்டில் பஞ்சகச்சம், பளபளக்கும் இடைக்கச்சு, கையில் வெள்ளி வாள் ஆகியவைகளுடன் தோன்றினார்கள். என்னை பார்த்து இளநகை போத்து பழத்தில் ஒன்றை எடுத்து தந்தார்கள். விலகி சென்று உன்றபின் உண்டபின் அருகில் வந்து வலபாகத்தில் அமர்ந்திருந்த அமர்ந்திருந்தவர்களுடன் யானும் அமர்ந்தேன். ஆண்டவர்கள் என்னோடு உரையாடத் தொடங்கினார்கள். இப்ப தெய்வம் கேட்கிறாங்க, எந்த ஊர்? யான் திருமுஷ்டம். ஆண்டவர்கள், பெயர் என்ன? அவர் சொல்றார், ராமமூர்த்தி. ஜாதி பட்டம் என்ன? படையாட்சி. உயர்ந்த சத்திரிய குலத்தை சொல்ல மறைப்பது ஏன்? சொல்வது பழக்கம் இல்லை. என்ன செய்கிறீர்? பள்ளிக்கூடமும் மாணவர் விடுதிகளும் நடத்துகிறேன். எதற்காக? சிறுவர்களுக்கு பிழைக்கும் வழியை கற்பிக்க படிக்க வைக்கிறோம் அப்படிங்கிறார். படிக்காதவர்கள் பிழைக்க முடியாதா?
அப்படின்னு கேட்கிறாங்க. படித்தால் உத்தியோகம் பெற்று நிறைய சம்பாதித்து சிறப்பாக வாழ முடியும். அப்ப தெய்வம் சொல்றாங்க, படிக்காத சிலர் தொழில் அதிபர்களாக இருக்கிறார்கள். ஈரோடு நாயக்கர் படிக்காமலேயே நிறைய சம்பாதித்திருக்கிறார். அதிகம் படிக்காத வடலூரார் தெய்வமாக மதிக்கப்படுகிறார். அதற்கு என்னால் பதில் சொல்ல முடியவில்லை. அப்புறம் தெய்வம் சொல்றாங்க, சாகாத கல்வியே கல்வி என்பதாக ஔவை பிராட்டியும் ராமலிங்கரும் சொல்லியுள்ளார்களே, அந்த கல்வியை நீங்கள் பயின்றிருக்கிறீர்களா? இல்லை என்றேன். ஆண்டவர்கள் தொடர்ந்து பேசினார்கள். திருப்பராய்த்துறை சாமியார் சொன்னதை மறக்காமல் ஆராய்வதில் கவனமாக இருந்தேன். துப்பாக்கிகள் இருந்தன. தெய்வீக ஆசிரமத்தில் கொலை கருவிகள் எதற்கென எண்ணினேன். மாணாக்கர்கள் ஆண்டவர்களின் பாதத்தில் காணிக்கை சமர்ப்பித்தார்கள். அவைகளை ஒருவர் எடுத்து கொடுக்க ஆண்டவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அவர்களை அங்கு இருந்த அனந்தர்கள் தெய்வம் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். பணத்தில் பற்றுள்ளவர்கள் துறவிகளாக இருக்க முடியாது என்று எண்ணினேன். அனந்தர்கள் அனைவரும் காவித்தலைப்பாகையும் காஷாய பஞ்சகச்சமும் பூணூலும் இடைக்கச்சும் அணிந்திருந்தார்கள். சிலர் கையில் தடி வைத்திருந்தார்கள். உலகம் அழியப் போவதாக கூறுகிறவர்கள் தென்னங்கன்றுகள் வைத்து வளர்ப்பதேன்? சந்தேக கண் கொண்டு பார்ப்பதால் எல்லாம் தவறாக தோன்றின. எதற்கும் அஞ்சாமல் தயங்காமல் ஆண்டவர்களிடம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தேன். அவர்களும் பொறுமையாக பதில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் கூறிய பதில் மனம் சம்மதிக்கும்படி இருந்ததால் நம்பிக்கை உண்டாயிற்று. ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் விசாரித்து பார்த்ததில் அதிகம் படித்தவர்களாகவும் பெரிய உத்தியோகத்தில் இருந்தவர்களாகவும் வல்லபமும் செல்வாக்கும் உடையவர்களாகவும் இருந்தார்கள். இப்படிப்பட்டவர்கள் இங்கு ஏமாந்திருக்க முடியாது என்று முடிவுக்கு வந்தேன். ஒரு சமயம் ஆண்டவர்கள் ஆலயம் வந்து அமர்ந்த போது யான் தனித்து தூரத்தில் அமர்ந்திருந்தேன். கத்தியை காட்டி அழைத்ததால் அருகில் சென்று அமர்ந்தேன். ஆண்டவர்கள், நீ வேறு நான் வேறாக இருக்கும் வரை சந்தேகங்கள் தீராது. உன்னை யான் விழுங்க வேண்டும் அல்லது என்னை நீ விழுங்க வேண்டும். பிறகுதான் சந்தேகங்கள் தீரும். நீ எனக்கு இணக்கமாக இருந்தால்தான் யான் உன்னை விழுங்க முடியும் என்றார்கள். விழுங்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னதை அப்போது என்னால் புரிந்து கொள்ள முடிய புரிந்து கொள்ள முடியாமல் திகைத்தேன். விழுங்குவதென்றால் உடலை அல்ல, அன்பால் ஈருயிரும் ஓருயிராக வேண்டும் என்பதே பொருள் என காலப்போக்கில் புரிந்து கொண்டேன். அவர்களுக்கு இணக்கமாக இருந்தால்தான் அந்த செயல் நிகழும். உவந்துரைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துரைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். எம் காதலர் என் இதயத்துள் என்றும் பிரியாது நிலைத்திருப்பதை அறியாத ஊர் மக்கள் அவர் என்னை பிரிந்திருப்பதாக இகழ்ந்து உரைப்பார்கள் என்பதே இதன் பொருள். தலைவன் இதயத்தில் தலைவியின் உயிரும் தலைவியின் இதயத்துள் தலைவனின் உயிரும் இடம் மாறிக்கொள்வதே காதல். இந்த பரிவர்த்தனையால் உடல்கள் இரண்டாக இருந்தாலும் உயிர் ஒன்றாக இணைந்து விடுகிறது. இதையே ஆண்டவர்கள் ஒருவரை ஒருவர் விழுங்குவதாக கூறி அருளினார்கள். விழுங்குவது உடலை அல்ல, அன்பால் உயிரை விழுங்குவதாகும். இதனையே அந்நியம் இன்மையின் அரண் கழல் செலுமே என்றது சைவ சித்தாந்தம்.
உயிர் இரண்டர கலத்தலே நிஜமான அன்பு, நிஜமான தெய்வீகம். விக்கிரகத்தை வழிபடுவதால் இந்த செயல் வராது. இருவருமே மனித தேகத்தில் இருந்து கொண்டு ஒருவரை ஒருவர் காதலிக்க வேண்டும். குருபிரான் பரமாத்மாவாகவும் மாணாக்கர் ஜீவாத்மாவாகவும் இருக்கிறார்கள். ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இரண்டர கலப்பதே முக்தி. அடுத்தது உண்டது மலமோ அந்த தலைப்புல எனது சந்தேகங்களை தீர்க்க பலவற்றை பேசினார்கள். என் கழுத்தில் இருந்த உருத்ராட்ச மாலையை காட்டி அது என்ன என ஆண்டவர்கள் கேட்டார்கள். சபரிமலை செல்ல மாலை அணிந்து நோன்பிருந்து வருவதாக கூறினேன். அப்ப தெய்வம் கேட்கிறாங்க, அங்கு யாரை பார்க்க போகிறாய்? யான் ஐயப்ப சாமிகள் இருந்த இடம் என்பதால் செல்கிறேன். தெய்வம் சொல்றாங்க, ஐயப்ப சுவாமி, சுப்பிரமணிய சாமி, ராமசாமி, ராமலிங்க சாமி, தாயுமான சாமி ஆகிய சாமிகள் முன்பு இருந்தார்கள். இப்போது இங்கு இல்லை. ஏற்கனவே இருந்த சாமிகளின் இடத்தை, ஆலயத்தை தான் பார்க்க முடியும். இப்போது உன் காலத்தில் இருக்கும் சாமி எது தேடி பார்த்தாயா? சாமிநாதன் என்ற ஒரு கலெக்டர் இருந்தார். அவர் ரிட்டையர் ஆகி சென்று விட்டார். பீட்டர் என்னும் கலெக்டர் இப்போது இருக்கிறார். கலெக்டர் ஆபீஸில் கலெக்டர் சாமிநாதனுடைய படம் இருக்கும் இடத்தில் ஒரு விண்ணப்பத்தை வைத்து கேட்டால் உத்தரவு கிடைக்குமா? கிடைக்காது. இப்போது இருக்கும் கலெக்டரை சந்தித்து மனு கொடுத்தால் தான் உத்தரவு கிடைக்கும். அதே போல முன்பு இருந்த சாமிகள் இருந்த இடத்துக்கு இப்போது போவதால் பலனுண்டோ? இப்போதுள்ள சாமி எங்கே இருக்கிறார்? அப்படிப்பட்ட சாமி யாரும் உன்காலத்தில் இருக்க மாட்டார்களா என கேட்டார்கள். அப்போது ஐயப்ப சாமி அங்கிருந்தார், இப்போது இங்கே மெய்யப்ப சாமி இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தேன். கழுத்தில் இருந்த மாலையை கழற்றி ஆண்டவர்களின் திருவடியில் வைத்தேன். தனக்குள் சிரித்துக்கொண்டே மேலும் பேசினார்கள். மூன்று நாட்களாகியும் என் மனம் அவர்களை ஏற்கவில்லை. யானும் மெய்வழி சங்கமுனி அனந்தரும் பேசிக்கொண்டே கழுகுப்பாறையின் பக்கம் சென்றோம். சர்வேஸ்வரனே மனிதராக அவதரித்து இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை நீர் மதிக்காமல் கேள்வி மேல் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்களே என மெய்வழி சங்கமுனி அனந்தர் கேட்டார். அதற்கு யான், இங்குள்ள ஆண்டவர்களின் தயவு எனக்கு தேவையில்லை. வடலூர் வள்ளலார் வள்ளலாரின் சன்மார்க்கத்தில் யான் வழிபட்டு வருவதால் அதில் மீட்படைய முடியும் என்றேன். இப்படி பேசிக்கொண்டே திரும்பி ஆலயம் சென்றோம். ஆண்டவர்கள் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார்கள். யான் சொன்னவற்றை அவர்களிடம் மெய்வழி சங்கமுனி அனந்தர் கூறினார். அதை கேட்ட ஆண்டவர்கள் என்னை நோக்கி, வடலூர் பக்தரே, வடலூராரின் திருவருட்பாவில் ஒன்றை பாடுங்கள் என்றார்கள். யான், கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலிரே, விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்தே எந்தகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்புறலாமே.
என பாடினேன். ஆண்டவர்கள், மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணராத வரையில் உண்டதெல்லாம் மலமே என்பதாக அதில் கூறப்பட்டுள்ளதே, மெய்ப்பொருள் தெரியுமா? யான் தெரியாது என்றேன். தெய்வம் கேட்கிறாங்க, அப்படியானால் இதுவரை உண்டதெல்லாம் என்ன? நீ பிறந்தது முதல் இதுவரை உண்ட அரிசி எத்தனை மூட்டை இருக்கும்? காய்கறி மளிகை சாமான்கள் எத்தனை மூட்டைகள் இருக்கும்? பால் தயிர் எண்ணெய் எவ்வளவு இருக்கும்? அவ்வளவையும் கணக்கிட்டு பார்த்தால் ஒரு சிறு மலையளவு இருக்கும் அல்லவா? அவைகளின் சத்திலிருந்து தானே இந்த உடல் வளர்ந்து வந்தது. செத்து உயிர் பிரிந்தால் சத்தான உடல் மலமாக நாருமே. சாகாதிருக்க வேணும் என்றுதானே வடலூரார் இதை பாடினார். இறைவன் படைத்து கொடுத்தவைகளை உண்டு வளர்ந்து வீணாக்கியதற்கான தண்டனை வராதா? மெய்நெறியை கடைபிடிக்க அப்போது அவர் கூவி அழைத்தார். யாரும் அண்டவில்லை. கடைவிரித்தோம் கொள்வாரில்லை என சலித்து சென்று விட்டார்கள். இப்போது மெய்ப்பொருள் எங்கே அடையலாம்? இப்படி அவர்கள் கூறியது என் மனதில் ஆணியாக ஊனி பதிந்தது. விடுதிக்கு சென்றேன். மெய்வழி வித்வானந்தர் இலை போட்டு உணவு பரிமாறினார். உட்கார்ந்து சாதத்தை பிசைந்து எடுத்து உண்ணப் போகும்போது உண்டதெல்லாம் மலமே என்பதற்கு ஆண்டவர்கள் அளித்த விளக்கம் தோன்றியது. அருவருப்புடன் எழுந்து கையலம்பினேன். ஏன் என வித்வானந்தர் கேட்டதற்கு வருகிறேன் என கூறிவிட்டு ஆலயத்தை நோக்கி சென்றேன். ஆண்டவர்கள் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார்கள். எனது ஆணவ மனம் இடிந்து பொடி பொடி ஆகியது. இனி ஆண்டவர்களே கதி என எண்ணி அவர்கள் பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிய வண்ணம் தரையில் கிடந்தேன். ஆண்டவர்கள் முறுவல் பூத்த முகத்துடன் எழுந்திரு என்றார்கள். எழுந்து வணங்கி கைகட்டி பணிவுடன் என்னை தங்கள் சபையில் சேர்த்து கொள்ள வேணும் என்று மனமுருகி வேண்டினேன். ஆண்டவர்கள், நீ உன் மனைவி என்று இன்னொரு பெண்ணுடன் பழகி கொண்டிருப்பதாக தெரிகிறதே என்றார்கள். யான் ஆம் என ஒப்புக்கொள்வதற்காக நான் நாணத்துடன் தலை குனிந்தேன். ஆண்டவர்கள், இது சத்தியமான சபை, உத்தமர்களைத்தான் சேர்க்க முடியும் என்றார்கள். யான் என் கதி என்ன ஆவது, தயவு செய்ய வேணும் என்று கெஞ்சினேன். ஆண்டவர்கள், ஊருக்கு போய் இருவரையும் அழைத்து வா, பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். இரண்டாவது மனைவிக்கு சடங்கு செய்து தாலி கட்டிய பின் மூவரையும் சேர்க்கலாம் என்றார்கள். யான் போய் அழைத்து வர ஒரு வாரம் ஆகுமே என்றேன். ஆண்டவர்கள், எவ்வளவு நாள் ஆனால் என்ன, பொறுமையாகவே செய்யலாம். யான் அதுவரை சாப்பிட முடியாதே என்றேன். ஆண்டவர்கள், ஏன் சாப்பிட முடியாது என்று கேட்டார்கள். யான் சாப்பாட்டை பார்த்தால் உண்டதெல்லாம் மலமே என்ற அருப்பா ஞாபகத்திற்கு வந்து ஒமட்டுகிறது என்றேன். இதை கேட்ட ஆண்டவர்கள் திடுக்குற்று நிமிர்ந்து உட்கார்ந்து இரு கைகளையும் இடுப்பில் வைத்து கம்பீரமாக என்னை கூர்ந்து பார்த்தார்கள். சற்று நேரம் பொறுத்து சபையில் உள்ளவர்களை பார்த்து வலக்கரத்தை தூக்கி இவன்தான் நிஜமான சத்திரியன் என்று கூறி சபையில் சேர்க்க விண்ணப்ப பாரம் கொடுக்கும்படி உத்தரவிட்டருளினார்கள்.
ஐயப்பன் ஆலயம் செல்ல மாலை அணிந்து புறப்பட்ட யான் மெய்யப்பனை தரிசித்து மெய்வழியில் சேர்ந்து கொண்டேன். வெறுந்தலையனாய் புறப்பட்டு இப்போது புறப்பட்டு இப்போது செவ்வியல் அலங்கார தலைப்பாகை அணிந்திருக்கிறேன். இப்படியே வீட்டுக்கு போனால் உறவினர்கள் அதிர்ச்சி அடைவார்கள். உடன் வந்த தில்லைவனம், நீங்கள் வடலூர் செல்லுங்கள், நான் போய் உறவினர்களிடம் விவரம் தெரிவித்து சமாதானம் செய்து அழைத்து வருகிறேன் என்றார். அதன்படி யான் வடலூர் சென்று வாசுதேவ பிள்ளை சத்திரத்தில் தங்கினேன். ஆண்டவர்களின் நினைவு ஆழமாக பதிந்திருந்தது. வேறு எதையும் நினைக்க முடியவில்லை. அதே ஏக்கமாக இருந்ததால் அன்றிரவு வெகுநேரம் தூக்கம் வரவில்லை. காலையில் எழுந்து சுத்தம் செய்து கொண்டு தலைப்பாகை அணிந்து கொண்டு அங்கிருந்த பெரிய நிலை கண்ணாடியின் முன் நின்று பார்த்தேன். என் முகம் தெரியவில்லை, ஆண்டவர்களின் முகமே தெரிந்தது. கண்களை கசக்கிக் கொண்டு மீண்டும் மீண்டும் பார்க்க அவர்கள் முகமே தெளிவாக தெரிந்தது. அதையே பார்த்து கொண்டிருந்தேன். இந்த அதிசய காட்சியை, அற்புத நிகழ்ச்சியை என்னவென்று சொல்வது? ஆண்டவர்கள் அருளிய இடப்பாக ஆசார கண்ணியில் கண்ணாடிக்குள்ளிருந்த காரணத்தை யான் மறவேன் என்ற அடியை மாத்திரம் அடியை மந்திரமாக ஜெபித்துக் கொண்டிருந்தேன். கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதலவர் என்ற திருக்குறள் நினைவுக்கு வந்தது. கண்ணுக்குள் புகுந்தான் நினைவில் நிலை புகுந்தான் நினைவில் நிலைத்ததால் கண்டது யாவும் அவன். அடுத்து களி சங்காரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மார்ச் மாதம் பங்குனி திருவிழாவிற்கு குடும்பத்துடன் வந்து ஆண்டவர்களை தரிசித்தேன். ஆண்டவர்களை பற்றி பூரண நம்பிக்கை வராமல் ஆராய்ச்சி செய்யும் நினைவிலேயே இருந்தேன். மாணாக்கர் காணிக்கை அதிகம் வருகிறது, அதற்கு தங்கம் வாங்குகிறார்கள், தங்கத்தை பஸ்மமாக்கி உண்பதால் தான் ஆண்டவர்கள் திருமேனி தங்கம் போல் பிரகாசிக்கிறது என்பதாக எண்ணிக்கொண்டு சந்நிதியில் உட்கார்ந்திருந்தேன். நான் அப்படி நினைப்பதை ஆண்டவர்கள் தெரிந்து கொண்டு அதற்கு பதில் அளிப்பது போல் பேசினார்கள். தங்க பஸ்பம் சாப்பிடுவதால் தங்க சத்தை பெற முடியாது. ஆவாரம் பூ, பொற்றிலை ஆகியவைகளில்தான் தங்கச்சத்து இருக்கிறது. மெய்வழிச்சாலையை ஆராய்ச்சி செய்பவன் கதி என்னவாகும் என்று அவனுக்கு தெரியாது என்று பேசியதால் நான் சந்தேகிப்பது தெரிந்துவிட்டது. என்னால் ஆபத்து வரும் என எண்ணி என்னை நினைவிலேயே கொன்று விடுவார்கள் என்ற பயம் வந்தது. அன்று இரவு விடுதியில் சென்று படுத்த போது காய்ச்சல் அதிகமாக இருந்தது. மெய்வழி நட்சத்திரானந்தர் வந்து நெற்றி கைகளை தொட்டு பார்த்த பின் மாத்திரைகளை என் மனைவியிடம் கொடுத்த போது, ஆண்டவர்களின் ஏவலின்படி அவர் வந்து மாத்திரை கொடுத்துள்ளார், அதை சாப்பிட்டால் நிச்சயமாக செத்து விடுவேன் என எண்ணி அதை அருந்த மறுத்துவிட்டேன். மெய்வழி நாராயணசாமி பிள்ளையும் மெய்வழி சங்கமணி அனந்தரும் என்னை பார்க்க வந்தார்கள். அவர்களிடம் யான், அண்ணா, யான் சந்தே சந்தேகிப்பது நினைப்பது எல்லாம் ஆண்டவர்களுக்கு தெரிந்துவிட்டது. இன்று இரவே நான் செத்து விடுவேன், நாளை நீங்கள் என்னை பார்க்க முடியாது என கூறி அழுதேன். அதற்கு அவர், தம்பி, நீ காய்ச்சல் காரணமாக மனம் பேதலித்து பிதற்றுகிறாய். இங்கு எல்லோரும் நல்லவர்கள், ஆண்டவர்களோ தனிப்பெரும் கருணை உடையவர்கள். எப்படிப்பட்டவர்களையும் மன்னிப்பார்களே அன்றி தண்டிக்க மாட்டார்கள். உனக்கு சாகாத வரம் அருள வல்லவர்கள் சாகும்படி செய்ய மாட்டார்கள். நிம்மதியாக தூங்கினால் காலையில் குணமாகும், எதற்கும் அஞ்ச வேண்டாம் என ஆறுதலாக பேசினார்கள்.
என்றாலும் என் மனம் இருபக்கமும் மாறி மாறி அலைக்கழிந்த பின் துணிவுற்று ஆண்டவர்களை நம்புவது என்ற முடிவுக்கு வந்தேன். தெளிவுற்றேன். வியர்த்த பின் காய்ச்சல் நீங்கி குணமானேன். பொழுது விடிந்தது. முகம் கை கால் சுத்தி செய்து ஆலயம் சென்று ஆண்டவர்களை தரிசித்தேன். எல்லாம் தெரிந்தவர்கள் போல் புன்னகை பூத்தார்கள். அமர்ந்தேன். மெய்வழி நட்சத்திரானந்தரை அழைத்து மான்மியத்தில் உள்ள களி சங்காரம் பகுதியை வாசிக்கும்படி பணித்தார்கள். அவர் படித்ததை யான் கூர்ந்து கவனித்தேன். எனது எண்ணத்தில் இருந்த வஞ்சக கலியனை ஆண்டவர்கள் சங்காரம் செய்து விட்டார்கள் என்பதை உணர்ந்தேன். அதன்பின் எக்காலத்தும் ஆண்டவர்களை பற்றிய சந்தேகம் எதுவும் எழாமல் பூரணமாக நம்பினேன். தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். திருக்குறள். இதன் பொருள், தெளிவற்ற குழப்பமுடைய மாந்தரை நம்புவதால் கெடுதி வரும். அதேபோல் தெளிந்த அறிவுடைய மெய்ஞானிகளை சந்தேகப்படுவதாலும் கெடுதல் உண்டாகும். அடுத்த தலைப்பு, மனப்பேயை விரட்ட. போலி சாமியார்களையும் ஊழல் புரியும் அரசியல்வாதிகளையும் சபையில் விமர்சனம் செய்வது உண்டு. அவர்களை குறிக்க ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஏளன வார்த்தை உண்டு. செய்தித்தாளில் வரும் நிகழ்ச்சிகளை சில அனந்தர்கள் எடுத்து விளக்கி விமர்சனம் செய்வார்கள். இங்கனம் மற்றவர்களை மட்டமாக இழிவுபடுத்தி பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை. ஆகவே அவைகளில் கலந்து கொள்ளாது மௌனமாக இருந்து விடுவேன். ஞானத்தை பேச வேண்டிய சபையில் பிறரின் ஈனத்தை பேசுவது ஏன் என எண்ணுவேன். என் மனநிலையை புரிந்து கொண்ட ஆண்டவர்கள் அருளியதாவது, ஒருவனை சாகாத சாயுச்ச நிலைக்கு ஏற்றவே அவனை என் அங்கமாக ஆக்கிக் கொண்டது. அதற்காக அவன் இதயத்தில் நாம் குடியேற வேண்டும். அதற்கு முன் அவன் மனம் எதையெல்லாம் பற்றி கொண்டு இருக்கிறதோ அதையெல்லாம் சிக்கறுத்து வெளியேற்ற அப்படி பேச வேண்டியிருக்கிறது. ஒருவனிடம் கிழக்கை காட்டி அது மேற்கு என்று சொன்னால் ஆம் என்று சொல்லும்படி இணக்கமாக ஆக்க வேண்டியது என் பொறுப்பு. மேலும் ஒருவனிடம் ஏதாவது ஒரு ஒழுக்க குறைபாடு இருந்தால் அதை நேர்முகத்தில் சுட்டிக்காட்டினால் அவன் நாணம் அடைவான். ஆகையால் அதே குறைபாடுள்ள ஒரு தலைவரை அந்த குறையை கூறி அவரை திட்டும் பொழுது தன்னிடம் அக்குறைபாடு உள்ளவர்கள் அதை உணர்ந்து திருந்துவார்கள். இப்படி செய்வது ஒருவித உளவாகும். உற்றவனை கண்டிப்பதற்காக மற்றவரை திட்டி பேசுவோம். பணவெறி, காமவெறி, மதிப்பு வெறி உள்ள ஒரு தலைவரையோ அல்லது ஒரு நிகழ்ச்சியையோ கூறி அதனால் வரும் தீமைகளை விளக்கும் போது அவை யாரிடம் இருக்குமோ அவர் அதை உணர்ந்து திருந்த வேண்டும் என்பதற்காகவே உற்றவரை கண்டிப்பதற்காக மற்றவரை திட்டி பேசுவதாகும் என விளக்கம் அளித்தார்கள்.
யான் சபையில் சேர்ந்து உபதேசம் பெற ஆவலாக இருந்தேன். அடுத்து நடந்த இரண்டு திருவிழாக்களில் உபதேசத்திற்கு உத்தரவு கேட்டும் கிடைக்கவில்லை. வைகாசி பௌர்ணமியில் நடக்கும் திருவிழாவிற்கு பத்து நாட்கள் முன்னதாகவே இரு மனைவிகளுடன் சாலை சென்று தங்கினேன். மற்றவர்களை தொடர்ந்து யானும் கேட்க உத்தரவாயிற்று. அமுதவள்ளி கேட்டபோது எதற்கு உபதேசம் என கேட்க முத்திக்கு என்று சொன்னதால் உத்தரவாகவில்லை. ரங்கம்மாவுக்கும் அதே நிகழ்ந்தது. இருவரும் அழுது கொண்டிருந்தார்கள். அதை கவனித்த மெய்வழி பிரகாசக்குடி அனந்தர் ஆண்டவர்களிடம் நிலைமையை சொல்லி பரிந்துரைத்தார். மீண்டும் கேட்க செய்து சரியான பதில் சொன்னதும் உபதேசத்திற்கு உத்தரவாயிற்று. மெய்வழி பிரகாசக்குடி அனந்தர் என்னுடன் மிக அன்பாக நெருங்கி பழகினார். தனக்கு திருமணம் ஆகப் போவதாக அடிக்கடி கூறுவார். எண்பது வயதாகும் இவருக்கு இப்பொழுது திருமணமா? விளையாட்டாக கூறுவதாக எண்ணினேன். மிக உயர்ந்த கம்பீரமான தோற்றம். அவருடைய மருமகன் தான் மெய்வழி ஜனகஜனானந்தர். அவர் சபையில் சேர்ந்த விவரங்களை கூறுவார். அதையெல்லாம் கேட்க ஆண்டவர்களின் மீது எனக்கு அதிக பக்தியும் மதிப்பும் உண்டாயிற்று. தனக்கு திருமணம் நடத்த போ நடக்கப் போவதாக தான் சந்திப்பவர் அனைவரிடமும் கூறிக்கொண்டிருந்தார். அன்று இரவு விடுதிக்கு சென்று படுத்தவர் திடீரென ஜீவப்பிரயாணம் ஆகிவிட்டார். ஜீவப்பிரயாணம் என்பது மெய்யான மெய்மனம். இது தனக்கு நிகழப்போவதை முன்கூட்டியே அறிந்தோ அறியாமலோ தனக்கு திருமணமாக போவதாக கூறிக்கொண்டிருந்தார் என்பதை அப்போதுதான் தெரிந்து கொண்டேன். தூத்துக்குடியில் டாக்டராக இருக்கும் பேரன் பேத்தி வர மூன்று நாள் ஆயிற்று. அதுவரை பிம்பத்தை மண்மறைவு செய்யாமல் வைத்திருந்தார்கள். யான் சென்று பார்த்தபோது முகத்தில் முத்து முத்தாக வியர்த்து கொண்டிருந்தது. மேவடி தீபாலங்கார அனந்தர் அருகில் அமர்ந்து அதை மெல்லிய துணியால் துடைத்துக் கொண்டிருந்தார். பாதத்தை தொட்டபோது சூடு இருந்தது. முகம் மகிழ்ச்சியாக கம்பீரமாக இருந்தது. கை கால்கள் துவண்டு இருந்தன. இதுவே யான் கண்ட முதல் ஜீவப்பிரயாணம், முதல் தரமான ஜீவப்பிரயாண அதிசயம், அதிசயத்திலும் அதிசயம். இதுவே ஆண்டவர்களின் மகிமை. இது நடந்தது பதினொன்னு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு. திருக்குறள். இன்னைக்கு இதோட நிப்பாட்டுவோம். தொடர்ந்து நம்ம அடுத்த வாரம் இதை தொடர்ந்து பார்ப்போங்க. தெய்வ தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணலாங்களா?